ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க, ரொம்ப நல்லா இருக்கணும். என்னடா ரொம்ப வந்து உற்சாகமாக ஹாப்பியாக பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருப்பீங்க. இன்பம் துன்பம் நாம் எப்போவுமே சொல்கிற மாதிரி தான். இன்பம் துன்பம், இரவு பகல் அப்படின்னு சொல்லி நிறைய சொல்லணும் இல்லையா? ஒரு ஹாப்பின்னு இருந்தால் ஒரு சேட்னஸ் இருக்கும். ஒவ்வொரு செயலுக்கும் வந்து ஒவ்வொரு எதிர்வினை வந்து நிச்சயமாக இருக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில். ஸோ எல்லாத்தையுமே கடந்து போகிறது தான் நம்மளுடைய வாழ்க்கை. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு நியூஸ் வந்து உங்ககிட்ட எல்லார்ட்டையுமே வந்து நான் நான் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். நம்மளுக்கும் வந்து இன்னும் வந்து நிறைய நிறைய ஃபங்க்ஷன்ஸ்கள் வந்து அடுத்தடுத்து வந்து நிறைய ஸ்டார்ட் ஆக போகுது. நிறைய பேர் என்கிட்ட வந்து என்ன கேட்டுக்கிட்டே இருக்கிற ஒன்று வந்து வெளியே பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆனிவர்சரி வந்து ஏன் இன்னும் வந்து செலிப்ரேட் பண்ணலை, லாஸ்ட் மந்த்தே பண்ணுறேன்னு சொல்லியிருந்தீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுக்கும் வந்து மாற்றி மாற்றி நடந்ததுனால கொஞ்சம் அப் அண்ட் டவுன் வந்து இருந்துச்சு. தென் அதுக்கப்புறம் வந்து எக்ஸாம்ஸ், அவளுக்கும் வந்து செமஸ்டர் எக்ஸாம்ஸ் போயிட்டுருக்கு, எங்களுக்கும் வந்து பிள்ளைகளுக்கு எக்ஸாம் போயிட்டு இருந்துச்சு. ஸோ வந்து ஒரு ஹாப்பியான ஒரு நிகழ்வு நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னா நம்ம மைண்ட் வந்து நல்லா ரிலாக்ஸாக தெளிவாக அதில் வந்து நல்லா இது பண்ணி செய்கிற மாதிரி இருக்கணும். ஸோ அதனால தான் வந்து அது வந்து கொஞ்சம் டிலே ஆகிட்டே இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து நான் அதுக்கப்புறம் நினச்சேன், சரி நம்மளுடைய இனிமா வரும் இல்லையா, வரக்கூடிய அந்த ஆனிவர்சரியோட சேர்த்து வெட்டிங் வரும் இல்லையா, அதோட சேர்த்து டுவெண்ட்டி ஃபிஃப்த்தையும் வந்து செலிப்ரேட் பண்ணால் இன்னும் நல்லா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டும் வந்து எனக்கு இருக்குது. நான் அதுக்கு தான் உங்கள்கிட்ட வந்து இப்போ வந்து நான் கேட்குறேன். ஆனால் அதை விட வேற ஒரு வேற ஒரு இதை ஷேர் பண்ணுறத இப்போ கால் பண்ணியிருக்கேன். சி ஐயோ எனக்கு என்னன்னு தெரியல, எனக்கு வாய் வந்து குழம்புது சந்தோஷத்துலேயே அப்படின்னு தெரியல. ஸோ வந்து அதை வந்து சொல்லுங்கள் சரியா? இல்லை ஏம்மா நீங்கள் வந்து உங்களுடைய அடுத்த ஆனிவர்சரி வந்து வரப்போகுது இல்லையா, அதுலேயே சேர்த்து வச்சு கொண்டாடுங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். அது வந்து நம்மளுக்கு எப்போ வருது அப்படின்னா ஏப்ரல் பத்தொம்போது சரியா? அதுக்கு வந்து இன்னும் டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் அஞ்சு மாதம் இருக்குது. ஸோ அந்த ஆனிவர்சரியோட சேர்த்து டுவெண்ட்டி ஃபிஃப்த்தை வந்து சில்வர் ஜூப்ளியை கொண்டாடுங்க நல்லாயிருக்கும் அப்படின்னா அதை வந்து சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் மந்த்து, இப்போ இந்த மந்த்து வந்து எக்ஸாம் முடிஞ்சு இந்த மந்த்து ஃபைனலில் வந்து ஒரு ஃபிஃப்டீனுக்கு அப்புறமா வைக்கலாமா அப்படின்னா அதையும் வந்து சொல்லுங்கள் சரியா? ஓகேவா? சரி, ஏன்னா நிறைய விஷயங்கள் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணி தான் வந்து செ செஞ்சுருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து நிறைய அந்த மூணு வருஷம் பிரச்சனைகளில் வந்து என்னுடைய கஷ்டத்தில் வந்து நிறைய பிள்ளைங்க வந்து எனக்கு வந்து ஆறுதலான விஷயங்கள், அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, என்னைய வந்து ரொம்ப ரொம்ப வந்து நான் லோவாகிற டைமில் என்னை தூக்கி பிடிச்சவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அதே மாதிரி அப்போ வந்து அவ்வளோ ஆறுதலாக இருப்பீங்க, இப்போ வந்து தூரத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கிற மாதிரி நிறைய உறவுகள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. கேட்டால் நீங்கள் வந்து ஃபேமிலியோட வந்து இப்போ ஹாப்பியாக இருந்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த டைமில் நாங்கள் வந்து உங்களை வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. அந்த எ- நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்ச அந்த உள்ளங்களுக்கு. ஓகே, இப்போ வந்து நான் வந்து ரொம்ப நாள் ஆயிட்டு ஒரு கதை சொல்லி, அஹ் தெரிஞ்ச கதையோ தெரியாத கதையோ மீண்டும் வந்து நம்ம வந்து ஒரு ஸ்டோரி சொல்லி அதுக்கப்புறமா நம்மளுடைய அந்த நல்ல விஷயம் என்ன அப்படிங்கிறத உங்கள்கிட்ட வந்து நான் ஷேர் பண்ண ஆரம்பிக்கிறேன். அஹ் என்ன அப்படின்னா, அதாவது நம்ம வந்து ஒரு தப்பு பண்றோம் அப்படின்னா அந்த நாம தப்பு பண்றோம் அப்படிங்கிறத விடையும் தெரிந்தோ தெரியாமலோ அந்த தப்பை வந்து அதிகபட்சமாக அதை வந்து அடுத்த நிலைக்கு கொண்டு செல்பவர்கள் தான் வந்து அந்த தண்டனைக்கு உரியவர்கள் அப்படிங்கிறது தான் இந்த கதையினுடைய நியதி. ஸோ அந்த கதையை நான் சொல்றேன் கேளுங்க. ஒரு பெரிய ம், நல்ல புகழ்பெற்ற ஒரு அரசர் இருக்காரு. அவர் வந்து என்ன பண்ணுவாரு அப்படின்னா, அவருடைய மக்களுக்கு வந்து மக்கள் அஹ், அப்புறம் வெளியே இருந்து வர்ற மக்கள், எந்த மக்களா இருந்தாலும் அவர் வந்து ஒரு அன்னதான மண்டபம் வந்து ஒண்ணு வச்சிருக்காரு. ஸோ அந்த மண்டபத்துல போய் அந்த மண்டபத்துல யாருனாலும் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உணவு வந்து இருபத்தி நாலு மணி நேரம் எப்போ போனாலும் அங்க வந்து உணவு வந்து அன்னதானம் நடைபெற்று கொண்டிருக்கும். இ- ஆனால் இந்த உணவு வந்து ஏற்பா ஏற்பாடு வந்து செய்யறது வந்து அந்த மண்டபத்திலிருந்து ஒரு ஒரு கிலோ ஒரு சிறிது தூரம் தள்ளி பார்த்துக்கோங்க. ஸோ அங்க இருந்து வந்து உணவு வந்து செஞ்சு நல்லா அறுசுவையான விருந்துகள் செஞ்சு பெரிய பாத்திரங்கள்ல தலையில வச்சு அந்த உணவு பரிமாறக்கூடியவர்களால கொண்டு வந்து செல்லப்படும். அப்படி சென்று கொண்டிருக்கின்ற வழியில வந்து ஒரு பெரிய கருடன் வந்து ஒரு பாம்பை வந்து என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, அதனுடைய கால் பிடியில வச்சு நகர்த்தி அது கொல்ற அளவுக்கு வந்து அது என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா, அதை கவ்வி கொண்டு போயிட்டு இருக்கு. அப்போ போய்கிட்டு இருக்கும்போது அதனுடைய அந்த கருடனுடைய அந்த பிடியினுடைய தாக்கத்தினால் வந்து இந்த பாம்பினுடைய வாயில இருந்து விஷம் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து என்ன பண்ணுது அப்படின்னா வெளியே வருது. வெளியே வரும்போது இங்க இந்த உணவு கொண்டு செல்பவர்கள் போயிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய அந்த பாத்திரத்தின் மேல் வ- பகுதி வந்து என்ன இருக்குன்னா அஹ், திறந்திருக்கு. ஸோ அதுல வந்து என்ன பண்ணிருதுன்னா, அந்த பாம்பினுடைய விஷம் வந்து அந்த பானையில வந்து விழுந்துருது. ஸோ விழுந்த உடனே இது இவங்களுக்கு தெரியாது இல்லையா. ஸோ கொண்டு போறாங்க, பரிமாறுறாங்க. அன்னைக்கு சாப்பிட்டவர்கள்ல ஆஹ் வந்து சில பேர் வந்து உயிரிழப்பு ஏற்படுது. சரியா? ஸோ எல்லாருமே வந்து அந்த உயிரிழப்பை பற்றி பேசிட்டே இருக்காங்க. திருப்பி வந்து அதனுடைய ம- இது எல்லாமே சரி செய்யப்பட்டு அந்த மூடி திறந்திருந்ததுனால தானே விஷம் விழுந்திருக்கு. ஸோ அதெல்லாம் கவர் பண்ணி அடுத்தும் அவர் வந்து அந்த அன்னதானத்தை வந்து நிறுத்தாமல் அடுத்தடுத்து என்ன செஞ்சுட்டு இருக்காருன்னா, அந்த ராஜா வந்து அடுத்தடுத்து பண்ணிட்டு இருக்காரு. அப்போ பண்ணிட்டு இருக்கும்போது நிறைய வெளி ஊ- உலக வெளி ஊர்ல இருந்து மக்கள் வந்து இங்க சாப்பிடுறதுக்கு அந்த வழிப்போக்கர்கள் வரும் பொழுது அதுல வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து அந்த மண்டபத்தின் அருகில வந்து நின்னுக்கிட்டு எங்க போறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப சோ வந்து நான் இந்த அரசர் வந்து அளிக்கின்ற அந்த அன்னதான மண்டபத்திற்கு வந்து சென்று ஆஹ் வயிறு பசி வந்து ஆற நான் செல்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப சொல்லும் போது இந்த ரெண்டு பேரும் வந்து சொல்றாங்க, அந்த மன்னருடைய அன்னதான மண்டபத்திற்கு சென்று நீங்கள் சாப்பிட்டால் உங் நீங்கள் வந்து இறந்து விடுவீர்கள். ஸோ அங்க போவாதீங்க, உங்களுக்கு பசி முக்கியமா இறப்பு முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எல்லாத்தையும் விட நம்ம சொல்லுதோம் அரிது அந்த இது என்னது கொடிது கொடிது வறுமையிலும் வந்து அந்த பசி வந்து ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த பசி அப்படிங்கிற ஒண்ணு இல்லை அப்படின்னாலே இன்னும் வந்து நம்ம வந்து அஹ், பயங்கரமான ஒரு தலக்கணம் பிடித்த ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்றோம். பசி அப்படிங்கிறதுனால தான் நம்ம வந்து அதுக்காக உழைப்பை தேடி நம்ம சென்றுகிட்டு இருக்கோம், அப்படிதானே? ஸோ வந்து அவங்கள சாப்பிட விடாத அளவுக்கு பேசி அனுப்பி விட்டுறாங்க. ஸோ இதை வந்து மேல இருந்து யம தர்மராஜாவும் சித்திரகுப்தரும் இருக்காங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேருமே என்ன பண்றாங்கன்னா வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்ப சித்திரகுப்தன் கேக்குறாரு, ஐயா இந்த அன்னதான மண்டபத்துல நிறைய பேர் இறந்துட்டாங்களே, இந்த பாவக்கணக்கை யாருடைய தலையில வந்து நாம எழுதுறது சரியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேக்குறாரு. ஆஹ் அவர் என்ன சொல்றாரு, அப்போ ஒண்ணு கேக்குறாரு, அந்த கருடன் வந்து அந்த பாம்பை வந்து பிடிச்சிட்டு போகும்போது அந்த பாம்பு அதனுடைய தன்மையால விஷத்தை கக்கிச்சு இல்லையா, சோ அந்த கருடன் பிடிச்சிட்டு போன கருடன் மீது எழுதவா, அல்லது அந்த விஷத்தை கக்கக்கூடிய பாம்பின் மீது எழுதவா, அல்லது அதை கவனிக்காம கொண்டு சென்ற வீரர்கள் மீது எழுதவா, இல்ல இதையெல்லாம் சரியான முறையில் ஏற்பாடு செய்யாத மன்னர் மீது எழுதவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் வந்து சித்திரகுப்தர் வந்து யம தர்மராஜாட்ட கேட்டிருக்காரு. அப்ப யம தர்மராஜா சொல்லி இருக்கிறாரு, அதாவது அந்த கருடன் அந்த இது இருக்கு இல்லையா, அதனுடைய தன்மை வந்து பாம்பை பிடித்து விழுங்குவது, ச அடிப்பது, சாப் அதே மாதிரி பாம்பினுடைய தன்மை விஷத்தை கக்குவது சரியா. அதுக்கப்புறம் சோ அந்த காரணத்தினாலதான் இதுல விழுந்துச்சு. இவங்க வந்து எதிர்பாராமல் தெரியாமல் செய்தது. இந்த தெரியாமல் செய்த ஒரு விஷயத்தை அடுத்து அவங்க வந்து அரசர் வந்து அதை வந்து தவறுன்னு உணர்ந்து அதை களைந்து அதுக்கப்புறம் ஒழுங்கா அந்த அன்னதானம் வந்து அன்னதானம் எல்லாத்துலயுமே பெருசு வந்து அன்னதானம். சோ அந்த அன்னதானத்தை வந்து செய்ய விடாமல் அதை வந்து மற்றவர்களை அந்த அந்த பசி அப்படின்னு வந்தவங்களை சாப்பிட விடாமல் அந்த அடுத்தடுத்த நிலைக்கு வந்து அந்த விஷயத்தை வந்து தவறான முறையில கொண்டு சென்றாங்களே அந்த ரெண்டு பேரு புரணி பேசுபவர்கள். சோ அவர்களுடைய தலையில வந்து இந்த ஆஹ் இதை எழுதிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ம யார் சொல்லியிருக்கா, யம தர்மராஜா. ஆமா நண்பர்களே, நாம் ஒவ்வொன்றையுமே நீங்க நினைச்சு பாருங்க. நான் வந்து நிறைய டைம்ல வந்து நான் சொல்லியிருக்கேன், எங்களுடைய வாழ்க்கையிலையும் வந்து ஏற்பட்ட பிரச்சனைகளை ரிலேட் பண்ணியே எழுதிருவேன், சொல்லியிருப்பேன் நிறையா. என்ன அப்படின்னா, ஆஹ் இப்போ வந்து பிரச்சனைகளுக்குள்ள பாத்தியப்பட்டவர்கள் வந்து அது சம்பந்தமான சில நிகழ்வுகளை வந்து வெளியிடும் பொழுது அதனை வந்து அவர்களுடைய லாபத்திற்காக முழுக்க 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 பண்றது வந்து அந்த குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க பிரச்சனைகளை வந்து சரி செஞ்சு களைந்து மீண்டும் வேறு நிலைக்கு சென்று வாழ வேண்டும்ங்கிற எந்த ஒரு நோக்கமுமே கிடையாது. அவங்க வெளியிடுறது எல்லாமே இப்ப வந்து ஒரு ஹாட்டா ஒரு டாபிக் என்ன போயிட்டு இருக்கு, ஸோ அதை பத்தி பேசி அதன் மூலியமாக அந்த பிரச்சனையை சொல்லுவாங்களே, ஈர பேனாக்கி பேனை பெருச்சாளி ஆக்கின அந்த மாதிரி ஆக்கி படிக்காதவர்கள் மட்டுமல்ல படித்தவர்களும் கூட அடுத்தவர்களுடைய அந்த கதைகளை பேசி அதன் மூலியமாக வயிறு வளர்க்கக்கூடியவர்கள் நிறைய பேர் வந்து இந்த சமூகத்தில் வந்து காணப்படுகிறார்கள். சோ அந்த பிரச்சனைக்கு இப்பவும் நான் இது சொல்லுவேன், அந்த பிரச்சனைக்கு உரியவர்களை விட அந்த பிரச்சனைகளை ஈரை பேனாக்கி பேனை பெருச்சாளி ஆக்குறாங்களா அவர்கள் வந்து முக்க அவர்கள் தான் கண்டிப்பாக கடவுளுடைய பார்வையில் வந்து தண்டிக்கப்படக்கூடியவர்கள். அது நான் அதே மாதிரி ஆல்ரெடி கேட்க சொன்ன மாதிரி மீண்டும் நல்லா ஒன்றிணையும் பொழுது அதை பத்தி ச பாராட்டி ச எப்படிதான் இருந்தாலும் இன்னைக்கு நல்லா இருக்காங்க அப்படின்னு யாருக்காவது பேச வாய் தோணுச்சா? கிடையவே கிடையாது. ஸோ my மனிதர்களுடைய அந்த ஃபுல் மென்டாலிட்டியே வந்து எதை எதை பத்தி நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னா நெகட்டிவிட்டி அப்படிங்கிற ஒரு இதை மட்டும்தான் தோண்டிக்கிட்டு இருக்கு. நான் நல்லா ஹாப்பியா இருக்கேன் அப்படின்னு வெளியே சொல்லி பாருங்க, அந்த மனசுக்குள்ள நீ சந்தோஷமா இருக்கியா அப்படிங்கிற ஒரு வன்மம் மட்டும்தான் இருக்கும். அதே இது இன்னைக்கு எங்க வீட்டுல பயங்கரமா சண்டை, எங்க அப்பா வந்து அடிச்சிட்டாரு, சண்டை போட்டாரு, அப்படி நடந்துச்சு இப்படி நடந்துச்சு அப்படின்னு ஏதாவது வந்து ஒரு நியூஸ் வந்து வெளியே சொல்லுங்க, அப்படியே வந்து அவ்வளோ அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. அதே மாதிரி தெருவுல எல்லா இடங்கள்லயுமே வந்து ஆஹ் நன்மையாக இருப்பதை விட அந்த வீட்டுல வந்து கெடுதல் நடக்கு அப்படிங்கும்போது வந்து அவங்க வந்து பயங்கரமான ஒரு சந்தோஷத்தை வந்து எதிர்பார்க்கக்கூடியதுதான். அதே மாதிரிதான் எல்லா இந்த நிகழ்வு இப்ப பிக் பாஸ் எல்லாமே சொல்றோம் பாத்தீங்களா, எல்லாமே வந்து அந்த டிஆர்பி அந்த மணி மைண்ட் எல்லாத்தையுமே தான் வச்சு ஒருத்தங்க நார்மலா இருந்தாங்கன்னா அதை வந்து யாருமே வந்து விரும்ப மாட்டேங்கிறோம். அதே மா அதே அதே இது ஒரு சண்டை ஒரு அப்படி பயங்கரமா இருந்தா எல்லாருக்கும் வந்து ஒரு ஆர்வமா இருக்கு. அப் இந்த மாதிரி மனித மன மனிதத்தை இதைத்தான் நோக்கி தான் வந்து நிறைய பேருடைய பெரும்பாலானவர்களுடைய மைண்ட் வந்து செல்லுது. சரியா? சோ அதை தான் வந்து அந்த யமதர்மராஜா அதை தூண்டி விடுபவர்கள் தான் வந்து இந்த தண்டனைக்கு வந்து எய்தவனை விட, அதாவது எய்ய காரணமானவன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் வந்து தவறு. தவறு அப்படிங்கிறது எல்லாருமே செய்யக்கூடியதுதான். ஸோ அந்த இதுக்கு இவங்க தான் காரணம் அப்படிங்கிறது தான் இந்த கதையினுடைய நியதி. ஸோ வந்து நாம வந்து அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நிறைய விஷயங்கள் செய்திருந்தாலும் அதற்கு பொறுப்பாளிகள் நாமல் தான். ஆனால் அதை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்பவர்கள் தான் மிக குற்றவாளிகள் அப்படிங்கிறது இதனுடைய கருத்து. சரியா? அப்புறம் வந்து என்ன அப்படின்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த நிலையற்ற உலகில் வந்து எதுவுமே வந்து ஒரு நிரந்தரமான ஒரு விஷயம் கிடையாது. ஸோ வந்து நாம இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து நிலையற்ற உலகில் எல்லாத்தையுமே மறந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு பேசுறதுனால பேசுறவங்களும் யாரும் குற்றவாளியும் அல்ல. அதே மாதிரி ஏ அப்படி இதா பேசிக்கிட்டு இருக்கவங்களும் நல்லவங்க அப்படின்னும் கிடையாது. சரியா? ஸோ எல்லாம் வேணும் அப்படிங்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற இதுலதான் வந்து நம்ம பேசுறது. ஸோ இருக்கட்டும் அது. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து அடுத்து நம்மளுடைய நிகழ்வை சொல்லிட்டே இருப்போம், என்ன வல்ல வல்லா கொல்லா கொல்லா பேச்சு போய்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளுடைய நெக்ஸ்ட் பிளான் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம இருக்கிறது இப்போ நம்ம தாளமுத்து நகர் வீட்டில் வந்து இருக்கோம் அப்படி தானே. ஸோ தாளமுத்து நகர் வீடு வந்து ஆல்ரெடி நம்ம ரீஇனோவேட் வந்து பண்ணி ஒரு ஃபோர் இயர்ஸ் ஆகுது. அதுக்கப்புறம் இப்போ நம்ம தருவைக்குளம் வீடு வந்து நம்ம வந்து புதுசாக என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா கட்டியிருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம நான் கல்யாணம் முடிஞ்சு வளர்ந்த கல்யாணம் முடிஞ்சு எல்லாமே இருந்து வீடு வந்து ராஜபாளையத்தில் அதில் வந்து இருக்குது. நீங்கள் பா பார்த்துருப்பீங்க முன்னாடியே. ஸோ இப்போ நெக்ஸ்ட் வந்து பிள்ளைகளுக்காக இன்னொரு ஒரு சில கணக்குகள் வந்து போட்டு பார்க்கும்போது, சரி இது வந்து இந்த வீடு வந்து ஒரு பிள்ளைக்கு, அப்போ இந்த வீடு வந்து ஒரு பிள்ளைக்கு, இந்த வீடு வந்து ஒரு பிள்ளைக்கு, ஸோ இன்னொன்று வந்து இடிக்குதே அப்படிங்கும்போது எனக்கு மனசுல வந்து பர்டிகுலராக என் மனசுல தோணுச்சு, சரி ஓகே இன்னொரு வீடு வந்து வாங்கலாம், இடம் வாங்கி நம்ம கட்டுறதுக்கு பதில் ஒரு வீடாவே வாங்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய மைண்ட் தாட்ல ஒரு எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் அதற்கான ஒரு ப்ராசஸ் தான் வந்து நான் வந்து நினச்சிட்டே இருக்கேன். இதுல வந்து நிறைய பேருக்கு வேற ஒரு டவுட் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு மட்டும் காசு எங்க இருந்துடா மலை மலையா கொட்டிட்டு வருது. அதான் நான் சொன்னேன் பாத்தீங்களா, அதாவது எல்லாருடைய மனதும் வந்து மற்றவங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத விட எப்படி எப்படி அப்படிங்கிறத கொஸ்டின் மார்க் தான் வந்து அதிகமாக வந்துட்டே இருக்கு பார்த்துக்கோங்க. ஸோ அதற்கான ப்ராசஸ் வந்து போய்கிட்டே இருக்கு. நான் உங்களுக்கு நாளைக்கு முடிந்தால் வந்து எந்த இது எந்த மாதிரி இடத்துல பார்த்துருக்கோம், என்ன வீடு அப்படிங்கிறத வந்து காட்டுறேன். இன்னைக்கு வந்து உங்கள்கிட்ட சொல்லிட்டு நாளைக்கு வந்து அதை காட்டலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கேன். ரொம்பவே சந்தோஷம் தான். யார் போற்றுவார்கள் போற்றட்டும், தூற்றுவார்கள் தூற்றட்டும், ஏற்றுக்கொள்வோர் ஏற்றுக்கொள்ளட்டும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நம்ம வந்து நம்ம கடமையை செய்வோம். அதனால நான் சொல்லிட்டேன்ல, எல்லாமே எல்லாருடைய வாழ்க்கையிலையும் வரும். நீ நல்லவன், நான் நல்லவன், நான் யோகியன், நீ அயோக்கியன் அப்படிங்கிற வரைமுறைக்குள்ளெல்லாம் வந்து யாருமே வந்து கிடையாது. சரியா? நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு செயல் செய்கிறோம். அதற்கு அதுக்கடுத்த விளைவுகள், அதுக்கடுத்த பேச்சுகள் தான் அடுத்தடுத்த இதை நகர்த்தி கொண்டே செல்கிறது வெளியே வேற ஒண்ணுமே கிடையாது. ஸோ அதனால நான் நினச்சது வந்து இது. ஸோ நான் அந்த ப்ராசஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுடைய அந்த என்னுடைய அந்த துன்ப காலத்தில் பிளஸ் பண்ணவங்களுடைய எல்லா நிறைய அக்காமார்கள் நிறைய அக்காமார்கள் என்னுடைய என்ன என்னை விட நல்லா வயது மூத்தவர்கள் நிறைய பேர் வந்து நேர்லையும் சரி இதுலேயும் சரி வாழ்த்துக்கள் வந்து சொல்லியிருக்கீங்க. ஆல்ரெடி நான் குடும்பத்தோட சேர்ந்து நல்லா இருக்கிறதுனால மீண்டும் வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கும் எனக்காக உங்கள் குடும்பத்தில் ஒருத்தியாக எனக்கும் வந்து ப்ரேயர் பண்ணுங்க. ஹெல்த்துக்கும் வந்து எனக்காக வந்து ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ஹெல்த் அப்டேட் வந்து சீக்கிரம் கொடுங்க. அது என்ன சொல்லுவாங்களா, ஆளை பார்த்தா இதை இருக்குல்ல, நம்ம வெளித்தோற்றம் வந்து நம்ம பார்க்கறதுக்கு நம்ம என்னமோ நல்லா என்ன செய்ய அதுக்காக வருத்தப்பட்டுக்கிட்டே வந்து எனக்கு உடம்பு சரியில்லைன்னா அது போகணும் போகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தால் தான் இதுவாக கிடையாது. கண்டிப்பாக அது அந்த சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படிங்கிற மாதிரி ஹெல்த் இருந்தால் தான் நல்லா இருக்க முடியும். இன்றைக்கி வந்து நல்லா இப்படி இது பண்ணியிருக்கோம் அப்படின்னா அந்த உடல்நிலை நல்லா இருந்தால் தான் செய்ய முடியும். ஸோ நான் வந்து ஹெல்த்துக்கு வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுக்காதவளாக தான் இருக்கேன். கூப்பிட்டுக்கிட்டே தான் இருக்காங்க, வா செக்கப்புக்கு போவோம், அடுத்ததை பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு த்ரீ மந்த் லீவ் தேவைப்படுது நண்பர்களே. ஸோ த்ரீ மந்த் லீவ் வந்து என்கிட்ட வந்து இல்லை. ஸோ அதுக்கான இதை வந்து செஞ்சுக்கிட்டு கொஞ்சம் லீவு வர டைமாக இருந்தால் அந்த லீவையும் வந்து கேதர் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் இது பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் இருந்துட்டு இருக்கேன் அந்த ஹெல்த்துக்கும் பத்து. ஓகேவா? ஸோ அதனால் எனக்காக அந்த இது எல்லாமே சரியாகட்டும் அப்படின்னு சொல்லி ப்ரேயர் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த சாரீ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து ஒரு எக்ஸாம், இது வந்து ஸ்கில் ஸ்கில் டெவலப்மெண்ட் எக்ஸாம் ஒன்று நடந்துச்சு. ஸோ வந்து அதுக்கு வந்து சூப்பர்வைசிங்க்கு வந்து நான் போயிருந்தேன். ஸோ இன்றைக்கி இந்த சாரீ தான் வியர் பண்ணிட்டு போயிருந்தேன். இதுக்கு வந்து இந்த டிசைனர் ப்ளவுஸு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து கிளாத் வாங்கி ஸ்டிச் பண்ணது தான். சரியா? எப்படி இருக்குன்னு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது நயன்தாரா சாரீ, நயன்தாரா சாரின்னு சொல்லி வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த சாரீ. ஓகே நண்பர்களே, நல்லா இருக்குது. சந்தோஷமான நிகழ்வுகளை வந்து உங்கள்கிட்ட நிறைய நேரம் அழுதுகிட்டே அப்படின்னு அழுதுகிட்டே பார்த்த அம்மாவை விட சந்தோஷமான நிகழ்வுகளை ஷேர் பண்ணக்கூடிய வாய்ப்பை வந்து அளித்த இறைவனுக்கும் உங்களுக்கும் என்ன சொல்றேனே தெரியலையோ, ஹாப்பியில் வந்து விளையாடிக்கிட்டே இருக்கணும். சரி, ஓகே, நாளைக்கு வந்து நாம் வந்து அதை பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஹோம் டூர் வந்து போடுங்க போடுங்கன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக நான் எல்லாமே டெக்க ஃபுல்லாக முடிச்சுட்டு காட்டலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் டெக்கரேஷன் எல்லாமே. சரி வேண்டாம், ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்தையுமே காட்டிடு, இல்லைன்னா இதுவே வந்து வீடியோலேயே வந்து ஒவ்வொரு இதுலேயுமே வந்து வந்துடுது. ஸோ இந்த சாரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால சார் நான் என்னையவே ரசிச்சுக்கிட்டு இருக்கேன். சரி ஓகே நண்பர்களே, நாளைக்கு வந்து நாம் வாங்கக்கூடிய அந்த வீட்டை போய் நம்ம என்ன செய்ய போகிறோம், நாம் பார்க்க போகிறோம். ஓகேவா? நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து அது ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை வந்து நாளைக்கு வந்து பதிவிடுங்கள். வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் வந்து ஒரு சில கருத்து வந்து ஃபைனலாக சொல்லணும் அப்படின்னா, எல் யாரும் இல்லை, எல்லோரும் இல்லை, எல்லோரையும் வந்து மறந்து விட்டோம், எல்லோரையும் மறந்து வாழ்கிறோம் அப்படிங்காங்க. நல்லா இருங்க, எல்லாருமே வந்து நல்லா தான் இருக்கணும். தூரமாக இருந்தாலும் எல்லாரும் எல்லாரும் நல்லா இருக்கிறத வந்து நம்ம பார்த்து ஆனந்தப்படுவோம், ரசிப்போம். அதுவே இப்போ போதும், காலம் இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே ஒரு நாள் மாறும். ஓகேவா நண்பர்களே? Take care, bye. எல்லாருமே மனசில் உள்ள கவலைகள் எதையுமே இது பண்ணாதீங்க. என்னையவே எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கோங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ இது பண்ண எல்லாமே இந்த லைஃப்க்காக தான். இருக்கிறது ஒரு லைஃப், இப்பவும் சொல்கிறேன், இருக்கிறது ஒரு லைஃப், இருக்கிறது ஒரு லைஃப். எல்லாத்தையும் மறந்து எல்லாரும் சந்தோஷமாக வாழ்வோம், சந்தோஷமாக வாழ்வோம். Take care, bye, good night.